நம்ம நம்ம எப்படி நம்ம உற்சாகப்படுத்திக் கொள்ளலாம்? ஒரு விதையை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த விதைக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த விதையை புதைக்கிறாங்க. அந்த விதை என்ன பண்ணுது, கொஞ்ச நாள் கழிச்சு அது விரி விரிவாகி அதுக்குள்ளவே அது கீழேயும் வேர் தருது, மேலேயும் மரமா வளருது, செடியா வளருது, வளர்ந்து கனி கொடுக்குது, அழகான இலைகளை கொடுக்குது, எல்லாமே செய்யுது. அந்த விதைய யாராலையும் தடுக்க முடியல, யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியல. அங்க விதை இருக்குதுன்னு கூட தெரியாது. அதே மாதிரிதான் சில நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில துவங்குகிற காரியங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் நமக்குள்ள இருக்கிற ஐடியாவை யாருக்கும் தெரியாது. நம்ம என்ன செய்ய போகிறோம், அதோடைய துவக்கம் என்ன, அதோடைய முடிவு என்னன்றத நிறைய பேரால புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க ஒண்ணு யோசிப்பாங்க, நம்ம ஒண்ணு யோசிப்போம். ஆனா நம்ம துவங்குற நம்ம நமக்குள்ள நல்ல ஒரு ஐடியாஸ் போகும்போது இதை தடுத்து நிறுத்துறவங்க எல்லாம் வரும்போது கண்டிப்பாக நான் யோசிக்கிறேன், நம்ம கர்த்தருடைய பலத்தினால போய்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு இந்த இந்த இப்படிப்பட்ட வசனங்களை நம்ம சொல்லி சொல்லி நம்மளே நம்ம அஹ் தேற்றிக் கொள்ளணும்.